Tirupati Ezhumalaiyan கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பின்னரே கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் சனிக்கிழமை காலை VIP தரிசனத்தில் வந்த பக்தர்கள் சிலர் பல்வேறு சோதனைகளையும் தாண்டி ராஜகோபுரம் வரை காலணியை அணிந்து வந்துள்ளனர். ராஜகோபுரம் அருகே இதை பார்த்த சக பக்தர்கள் தேவஸ்தான பணியாளர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனையடுத்து அந்த பக்தர்கள் அணிந்திருந்த காலணியை வெளியே கழற்றி வைத்து கோயிலுக்குள் அனுமதித்தனர். பக்தர்கள் சாமி தரிசனத்திற்கு வரும் அவசரத்தில் சென்று இருந்தாலும் வரிசையில் வைகுண்டம் காம்ப்ளெக்ஸில் 2 முறை போலீசார் சோதனை செய்வதோடு தேவஸ்தான அதிகாரிகள் டிக்கெட் பரிசோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும் வகையில் வெள்ளை நிற செருப்பை அணிந்து வந்தது தேவஸ்தான ஊழியர்களின் அலட்சியத்தையே காட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை அறிந்த தேவஸ்தான அறங்காவலர் குழு உரிய விசாரணை நடத்த உத்தரவிட்டது. இதனையடுத்து பணியில் அலட்சியமாக இருந்ததற்காக செயல் அதிகாரி ஷியாமலா ராவ், வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் நடைபாதை மண்டபம் டவுன் ஸ்கேனிங் பாயிண்டில் பணியில் இருந்த தேவஸ்தான ஊழியர்கள், சிறப்பு அதிரடிப்படை போலீசார் உள்ளிட்ட 7 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர்.